இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 56வது அதிகாரம் 7வது வசனம். நான் என் பரிசுத்த பர்வதத்துக்கு கொண்டு வந்து என் ஜெப வீட்டிலே அவர்களை மகிழ பண்ணுவேன். அவர்களுடைய சர்வாங்க தகனங்களும் அவர்களுடைய பலிகளும் என் பலிபீடத்தின் மேல் அங்கீகரிக்கப்பட்டிருக்கும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்னப்படும். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று இங்கு தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். தேவனுடைய பரிசுத்த ஸ்தலம் அது தேவனுடைய ஆலயம், அது சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு. தேவனுடைய ஜனங்கள் தேவனுடைய ஆலயத்திலே வந்து தங்களுடைய துதி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் நன்றி காணிக்கைகளையும் சர்வாங்க தகனங்களையும் விண்ணப்பங்களையும் வேண்டுதல்களையும் தேவனுடைய சமூகத்திலே ஏறெடுக்கிற இடம் அது தேவனுடைய ஜெப வீடு. உம்முடைய வீட்டில் வாசமாயிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்பொழுதும் உம்மை துதித்துக் கொண்டிருப்பார்கள் என்ற வசனத்தின்படி துதியின் சத்தம் எப்பொழுதும் அங்கு தொனித்துக் கொண்டிருக்கும். சங்கீதக்காரன் சொன்னபடி உம்முடைய பிரகாரங்களில் வாசமாயிருக்கும்படி நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக் கொள்ளுகிறவன் பாக்கியவான். உம்முடைய பரிசுத்த ஆலயமாகிய உம்முடைய வீட்டின் நன்மையினாலே திருப்தியாக்குகிறீர். உம்முடைய சம்பூரணத்தினாலே திருப்தியாவோம். உம்முடைய பேரின்ப நதியினாலே எங்களுடைய தாகத்தை தீர்க்கிறீரே என்று சங்கீதக்காரன் பாடுகிறான். தாவீது ராஜாவும் தேவனுடைய பரிசுத்த ஸ்தலத்துக்கு செல்வோம் என்று அவர்கள் சொன்னபோது, என்னுடைய இருதயம் களி கூர்ந்தது, என்னுடைய ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவணமுமாய் இருக்கிறது. என்னுடைய இருதயமும் என்னுடைய மாம்சமும் ஜீவனுள்ள தேவனை நோக்கி கம்பீர சத்தமிடுகிறது என்று அவன் பாடுகிறான். தேவனுடைய ஆலயத்தின் மேல் அவனுக்கு இருந்த வாஞ்சையை காட்டுகிறது. பழைய ஏற்பாட்டு காலத்துல அவர்கள் தேவனை தரிசிக்க, தேவனை தொழுது கொள்ள, தேவனுடைய ஆலயம் இருக்கிற எருசலேமை நோக்கி அவர்கள் பயணம் செய்து தேவனை தொழுது கொண்டார்கள். ஆனால் இப்பொழுது நாம் மனிதர்களாகிய நாம் சேர்ந்து துதிக்கிற ஜெபிக்கிற இடம் அதுவே தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. எங்கே 2 பேர் அல்ல அந்த 3 பேர் என் நாமத்தினாலே கூடி இருக்கிறீர்களோ அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்று சொன்ன தேவன் நாம் கூடி வருகிற இடத்திலே கர்த்தர் வாசம் பண்ணுகிறார். நாம் அனைவரும் சேர்ந்து தேவனை துதிக்க, ஆராதிக்க, ஜெபிக்க கர்த்தர் நமக்கு சபையை தந்திருக்கிறார். நம்முடைய சரீரமே தேவன் தங்குகிற ஆலயமாக கர்த்தர் நம்மை முன்குறித்திருக்கிறார். நம்முடைய இருதய கதவை தட்டி கொண்டிருக்கும் தேவனாகிய கர்த்தருக்கு நம்முடைய கதவை திறந்து கொடுக்கும்போது கர்த்தர் நம்முடைய இருதயத்தில வந்து வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய இருதயத்தை தேவனிடம் அர்ப்பணிப்போமா? தேவன் தங்குகிற வாசஸ்தலமாக, தேவனுடைய வீடாக ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு என்று சொன்ன உம்முடைய கரங்களுக்குள்ளாக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம்.
துதியின் சத்தமும் இரட்சிப்பின் கம்பீர சத்தமும் ஜெப தொனியும் எப்பொழுதும் எங்களுடைய ஜெப வீட்டிலே தொனித்துக் கொண்டிருக்கவும், உம்முடைய சம்பூரணத்தினாலும் பரிசுத்த நன்மையினாலும் நாங்கள் திருப்தியாக்கப்படத்தக்கதாகவும், உம்முடைய தேவ நதியினாலே எங்களுடைய தாகம் தீர்க்கப்படவும் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.